பழைய சோற்றின் மகிமை அளப்பரியது. இது நம் முன்னோர்களின் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களில் ஒன்று. இதன் சில முக்கிய நன்மைகள். உடல் குளிர்ச்சி. பழைய சோறு உடல் உஷ்ணத்தை குறைத்து குளிர்ச்சியை தரும். குறிப்பாக கோடை காலத்திற்கு இது மிகவும் நல்லது. சத்துக்கள் நிறைந்தது. நொதித்தல் புரோட்டீன் காரணமாக பழைய சோற்றில் வைட்டமின் B12, இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் உடலுக்கு நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் அதிகம் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். செரிமானத்திற்கு நல்லது. நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். மேலும் குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். சக்தி அளிக்கும். காலை உணவாக இதை உட்கொள்வதால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். தோல் மற்றும் முடிக்கு நல்லது. இளமையான தோற்றத்தையும் பொலிவான சருமத்தையும் பெற உதவும். சரி, பழைய சோற்றை எப்படி சாப்பிட வேண்டும் என்று பார்க்கலாம். பழைய சோற்றை பல விதமாக சாப்பிடலாம். சில பொதுவான முறைகள். நீராகாரம். முதல் நாள் சோற்றில் தண்ணீர் ஊற்றி வைத்து மறுநாள் காலையில் அந்த தண்ணீருடன் சோற்றை கலந்து உப்பு போட்டு பருகுவது. இது மிகவும் குளிர்ச்சியானது மற்றும் சத்துக்கள் நிறைந்தது. பழைய சோற்றில் தயிர் அல்லது மோர் கலந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ஊறுகாய் போன்றவற்றுடன் சாப்பிடுவது மிகவும் சுவையாக இருக்கும். வெறும் பழைய சோற்றை சின்ன வெங்காயம் கடித்து சாப்பிடுவது கிராமப்புறங்களில் வழக்கமான ஒன்று. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மற்ற தொடுகறிகளுடன் கருவாடு, வற்றல், ஊறுகாய் போன்ற மற்ற தொடுகறிகளுடனும் பழைய சோற்றை சாப்பிடலாம். முக்கிய குறிப்பு: பழைய சோற்றை எப்போதும் அறை வெப்பநிலையில் நொதிக்க வைக்க வேண்டும். குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் அதன் முழு பலனும் கிடைக்காது. நீண்ட நேரம் நொதிக்க வைத்த பழைய சோறு புளித்துவிடும். சரியான நேரத்திற்குள் சாப்பிடுவது நல்லது. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த பழைய சோற்றை உங்கள் உணவு பழக்கத்தில் சேர்த்துக்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து பகிரவும்.